அனைவருக்கும் அன்பு வணக்கம் நண்பர்களே. கடவுள் எங்கே இருக்கிறார்? இந்த கேள்விக்கு விடை காணலாம் வாருங்கள். எங்கும் வியாபித்திருப்பவன் பரம்பொருள். ரண்யன் உன் கடவுள் எங்கும் வியாபித்திருக்கிறான் என்றால் காட்டு, எங்கு இருக்கிறான் என்று காட்டு என்று சொன்னபோது பக்த பிரகலாதன் ஹரி தூணிலும் இருக்கிறான் துரும்பிலும் இருக்கிறான் என்று சொன்னான். அப்படியா? அப்படி என்று கூறி தூணை இடித்தான். தூணிலிருந்து புறப்பட்டு வந்தார் நரசிம்மர். இந்த வரலாறு நாம் அறிந்தது. எல்லா பொருள்களும் இறைவனாக வணங்கப்படுகிறது. குறிப்பாக இந்து மதத்தில் சூரியன் கடவுள், பொங்கல் விழா எடுக்கப்படுகிறது. ஒரு நோட்டு புத்தகத்தை காலில் மிதித்தால் கூட தொட்டு வணங்குகிறோம், ஏனென்றால் அவள் கலைமகள். இந்த மண்ணை பொறுத்த மட்டில் உயிருள்ள பொருளிலிருந்து உயிரற்ற ஜட பொருள்கள் வரை கடவுள், கடவுளின் அம்சம். அது எப்படி நீங்கள் அப்படி கூற முடியும் என்றால், நான் சொன்னால் நம்ப மாட்டீர்கள், mahakavi சொன்னால் நம்புவீர்கள் அல்லவா? bharathi என்ன சொல்கிறார்? உயிர்கள் எல்லாம் தெய்வம் அன்றி பிற ஒன்றில்லை, ஊர்வனவும் பரப்பனவும் நேரே தெய்வம், பயிலும் இவ்வுயிர் மட்டுமின்றி இங்கு பார்க்கின்ற பொருளெல்லாம் தெய்வம் கண்டீர். வெயிலளிக்கும் ரவி, விண்மீன், மேகம், மேலும் இங்கு பல பலவாம் தோற்றம் கொண்டே இயங்குகிற ஜடப்பொருள்கள் அனைத்தும் தெய்வம். எழுதுகோல் தெய்வம், எழுதுகோல் தெய்வம், இந்த எழுத்தும் தெய்வம். கவிஞன் என்பதால் அவனுக்கு எழுதுகோளும் தெய்வம், அவனுடைய எழுத்தும் தெய்வம், அவனுடைய எழுத்து நமக்கும் தெய்வம். சரி, பக்த பிரகலாதன் கூறியது போல், bharathi கூறியது போல் எல்லா இடத்திலும் இறைவன் இருக்கிறான் என்றால் இன்னொரு கேள்வி எழக்கூடும். ஏன் கோயிலுக்கு சென்று இறைவனை வழிபட வேண்டும்? அவன்தான் எல்லா இடத்திலும் வியாபித்திருக்கிறானே. இந்த கேள்விக்கு சுவாமி vivekanandharஇடம் செல்லலாம் வாருங்கள். சுவாமி vivekanandharஇடம் ஒருவர் சென்று, சீடர் என வைத்துக் கொள்வோமே, கேட்கிறார், எல்லா இடத்திலும் இறைவன் இருக்கிறான் என்றால் ஏன் கோயிலுக்கு சென்று வழிபட வேண்டும்? vivekanandhar பதிலளிப்பதற்கு முன், எனக்கு கொஞ்சம் தாகமா இருக்கிறது, தண்ணீர் தருகிறீர்களா என்று கேட்க, உடனடியாக அம்மனிதர் சென்று ஒரு குவளையில் தண்ணீர் கொண்டு வந்து vivekanandharக்கு கொடுக்கிறார்.
இப்போது vivekanandhar கேட்கிறார், நான் தண்ணீர் மட்டும்தானே கேட்டேன், ஏன் குவளையை கொண்டு வந்தீர்கள் என்றார். அதற்கு சீடர் சொன்னார், வெறும் தண்ணீரை நான் எப்படி கொண்டு வருவது, அதை தாங்குவதற்கு குவளை வேண்டாமா என்று சீடர் கேட்கிறார். அது போலத்தான் இறைபக்தி என்பது அதை ஒருமுகப்படுத்த, அதை உணர உங்களுக்கு ஒரு இடம் தேவைப்படுகிறது. தண்ணீரை ஏந்த குவளை எப்படி தேவைப்படுகிறதோ, இறைவனை காண மனதை ஒருமுகப்படுத்த கோயில் அவசியமாய் இருக்கிறது. என்ன அழகான பதில் அல்லவா? எங்கும் வியாபித்திருக்கும் இறைவனை உங்களால் எல்லா நேரமும் உணர முடியும். ஆனால் முற்றிலும் அனுபவிக்க கோயிலுக்கு சென்று தரிசிப்பது முறை. உங்களை யாரேனும் கேட்டால் இந்த பதிலை கூறுங்கள். இறை நாமம் வாழ்க. அவனின் அருளால் அவன் தாள் வணங்கி. நன்றி.